Hi all, welcome to Tastyyy Cooking. Kerala style paruppu curry ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு டிஷ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து தேங்காவையும் சீரகத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு காய்கறிங்க சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு டு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு நாலு டு அஞ்சு விசில் குக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளோட காய்கறி பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட், காய்கறி, அதுக்கப்புறம் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒன்றரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பை இந்த குழம்பு மேலே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம ஆல்ரெடி தக்காளி சேர்த்தனால புளிப்பு இருக்கும். இன்னும் புளிப்பு வேணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை தண்ணியில் சேர்த்துட்டு அந்த புளி தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது அஞ்சு டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. டேஸ்டியான பருப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.